திங்கட்கிழமை மத்தியானம் பங்களாதேஷி விமானப்படையை சேர்ந்த F-7 அப்படின்ற ஒரு போர் விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த விபத்தின் காரணமாக 19க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்கலாம் அப்படின்றது இப்போ முதல் கட்ட தகவலாக நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த விபத்தில் சுமாராக 170 பேருக்கும் மேலே தீக்காயங்கள் அடைஞ்சு ஹாஸ்பிட்டல்ஸ் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதில் மிக மிக அதிகமான அளவுக்கு 50லேருந்து 70% தீக்காயங்களை கொண்ட நபர்கள் இருக்கிற காரணத்தினால் டெத் டோல்ன்றது அதிகமாகும்ன்றது தான் இங்கே இருக்கிற உண்மை. ஸோ இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த F7ன்றது ஒரு சீனா தயாரிப்பு போர் விமானம். இந்த போர் விமானத்தோட ஏவியானிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் இதை பங்களாதேஷி ஏர்ஃபோர்ஸ் எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க மற்றும் இந்த குறிப்பிட்ட விபத்துக்கு பின்னாடி இருக்கிற சில முக்கிய காரணங்களை தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், F7 போர் விமானத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாகணும். இது 2013வது வருஷம் அதோட ப்ரொடக்ஷனை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க சீனர்கள். அதாவது கடைசி ப்ரொடக்ஷன் ஏர்கிராஃப்டை பங்களாதேஷி விமானப்படைக்கு தான் கொடுத்தாங்க. இந்த F7 aircraft அப்படின்றது ஒரு லைசன்ஸ் பில்ட் MiG-21 போர் விமானம். இப்போ MiG-21 அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். Cold war era fighter jet. 1971 Bangladesh உருவானதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது இந்த MiG-21 போர் விமானம் தான். இது சோவியத் யூனியனில் உருவான ஒரு போர் விமானம். இந்த விமானத்தை நம்ம லைசன்ஸில் உள்நாட்டில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி சீனர்களும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமாக இந்த விமானத்தை அவங்களோட விமானப்படையில் உருவாக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. லைசன்ஸ் பில்ட் ஏர்கிராஃப்ட்டுக்கும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபருக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைசன்ஸ் பில்ட் அப்படின்றப்ப அவங்க தான் அந்த டெக்னாலஜியை ஓன் பண்ணுவாங்க. ஜஸ்ட் அதை உள்நாட்டில் உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு லைசன்ஸை மட்டும் தான் நம்ம கொடுப்பாங்க. ஆனால் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ன்றது முழுக்க முழுக்க அந்த விமானத்தை சீனாவில் வச்சே உருவாக்கி அந்த சீனாவில் உருவாக்கின விமானத்தை அவங்களால பிற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். இதுதான் டெக் டிரான்ஸ்ஃபர். ஆனால் இந்த டெக் டிரான்ஸ்ஃபரில் சில பிரச்சனைகள் இருந்துச்சு. முழுமையாக அந்த டெக் டிரான்ஸ்ஃபர் சோவியத் யூனியனுக்கும் சீனாவுக்கும் நடக்கலை. ஸோ சைனீஸ் என்ஜினியர்ஸ் வந்து MiG-21 ஏர்கிராஃப்டை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி தான் இந்த F7 சீரீஸை முடித்தாங்க அப்படின்ற செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. ரிவர்ஸ் இன்ஜினியரிங்க்கு பின்னாடி இருக்கிற காம்ப்ளெக்சிட்டி அண்ட் ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னால வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நம்ம பல தடவை பேசியிருக்கோம். ஸோ அதனால் வர மெயின் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் விமானத்தை விட இதோட தரம் மற்றும் இதோட செயல்பாட்டு திறன் அப்படின்றது பல மடங்கு கம்மியாக தான் இருக்கும். ஆல்ரெடி MiG-21 அப்படின்றது ஒரு பழைய ஏர்கிராஃப்ட், பழைய டிசைன், அதில் இருக்கிற ஏவியானிக்ஸ் அப்புறம் வெப்பன் சிஸ்டம்ஸ் எல்லாமே ரொம்ப பழசு. இந்திய விமானப்படையே பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி MiG-21 பைசன்ஸை இப்போ இருக்கிற மாடர்ன் காம்பேட்டை சமாளிக்கிற மாதிரி நிறைய அப்கிரேட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பங்களாதேஷ் மாதிரியான ஒரு விமானப்படையில் அவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பழைய ஏர்ஃப்ரேம் எடுத்து அதை அப்கிரேட் பண்ண முடியாது, மாடர்னைஸ் பண்ணவும் முடியாது. ஸோ அவங்களால பெருசாக அப்கிரேட் பண்ண முடியாது அப்படின்றப்ப இது வந்து MiG-21 விட ஒரு அண்டர் பெர்ஃபார்மிங்கான விமானமாக தான் நம்ம பார்க்கணும். அண்ட் பங்களாதேஷி விமானப்படை இதை ப்ரைமரியாக ட்ரைனிங்காண்டி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இருக்க ஏவியானிக்ஸ்லாம் ரொம்ப பழசு அப்படின்ற காரணத்தினால் இதை முழுக்க முழுக்க ட்ரைனிங்காண்டி மட்டுமே பங்களாதேஷி விமானப்படை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ அப்படிப்பட்ட ஒரு ட்ரைனிங் சாட்டியில் தான் இன்னைக்கு மத்தியானம் பங்களாதேஷோட கேபிட்டலான தாக்காவில் இருக்கிற ஒரு ஸ்கூல் மற்றும் காலேஜ் கேம்பஸ் மேலே இந்த விமானம் விழுந்து நொறுங்கியிருக்கு. இந்த விபத்தில் தான் கிட்டத்தட்ட 19 பேர் இப்போ இந்த காணொலியை நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இறந்துருக்காங்கன்றது தெரிஞ்சிருக்கு. அண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீக்காயங்கள் பட்ட அந்த நபர்களோட வீரியம்ன்றது, அதாவது அவங்களுக்கு நடந்த அந்த இன்சிடென்ட்டோட பாதிப்புன்றது ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால் டெத் ரோல் அதிகமாகும் அப்படின்றதும் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இப்போது இந்த செய்தியை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு பழைய விமானத்தை ஆப்ரேட் பண்ணுறதுனால வர பிரச்சனைகளை நம்ம ஏற்கனவே ஏகப்பட்ட காணொலிகளில் பேசியிருப்போம். ஓல்டர் ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து டெக்னாலஜிக்கலி சுப்பீரியராக இல்லாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதை ஆப்ரேட் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்டு சைனீஸ் என்ஜினியர்ஸ் ஒரு MiG-21 பைசனை ரிவர்ஸ் என்ஜினியர் பண்ணி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றப்ப அந்த ஏர்கிராஃப்டோட தரம்ன்றது உண்மையிலேயே சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஸோ இதை பங்களாதேஷி விமானப்படை வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டாங்க அப்படின்ற சூழ்நிலையை நம்ம கருத்தில் கொண்டாலும், இந்த விமானத்தை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி இந்த விமானத்தை பறக்க வைக்கிறதுக்கு முன்னாடி அதோட ஃப்ளைட் பாத்தை அவங்க முன்கூட்டியே முடிவு பண்ணணும். இப்போது இந்திய விமானப்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சமீபத்தில் ஒரு ஜாகுவார் போர் விமானம் விபத்துக்குள்ளானது எல்லாருக்குமே தெரியும். அந்த விபத்து எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹை இன்டென்சிட்டி ட்ரைனிங்கில் தான் நடந்திருக்கு. ஹை இன்டென்சிட்டின்றது ஆக்சுவல் வாரில் அந்த போர் விமானத்தை எப்படி நம்ம பயன்படுத்துவோமோ அந்த மாதிரி அந்த விமானத்தை பயன்படுத்தியிருக்கோம். அது விபத்துக்குள்ளாகிற தருணத்தில் 500 அடிக்கும் கம்மியான ஆல்டிடியூட்டில் தான் பறந்ததாக சொல்லப்படுது, அதாவது இந்த ஜாகுவார் போர் விமானம். அதனால தான் அந்த ஜாகுவார் போர் விமானத்தை பைலட்ஸ் மக்கள் வாழும் பகுதியிலிருந்து தள்ளி கொண்டு போயிட்டு இஜெக்ட் பண்ண முடியாமல் விமானத்தோட விழுந்து நொறுங்கிட்டாங்கன்ற செய்தியையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஹை இன்டென்சிட்டி காம்பேட்டில் ஒரு ஃபைட்டர் போர் விமானம், அதுவும் குறிப்பாக அது பழைய ஏர்ஃப்ரேமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில், பழைய டெக்னாலஜியை கொண்டு இருக்கின்ற பட்சத்தில் அதை அதிகமாக நம்ம இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்திய விமானப்படையில் கடந்த 10 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒன்று தான். ஆனால் இந்திய விமானப்படையில் இல்லாத ஒரு விஷயம் பங்களாதேஷி ஏர்ஃபோர்ஸில் நடந்திருக்கு அப்படின்னா அது என்னன்னா, கிரவுண்டில் நடந்திருக்கிற இந்த உயிரிழப்பு. இதுதான் பங்களாதேஷி ஏர்ஃபோர்ஸ் பண்ண ஒரு தவறு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏர்கிராஃப்ட் இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் எதனால் இந்த கிராஷ் நடந்துச்சு அப்படின்றத நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. அதை ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணி பங்களாதேஷி விமானப்படை பப்ளிக்கு கொண்டு வருவாங்க, அப்போ தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த விபத்தை பங்களாதேஷி விமானப்படையால் தவிர்த்திருக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ப்ரோட்டோகால்ஸையோ இல்லை சில ப்ரொசீஜர்ஸையோ ஃபாலோ பண்ணுறதன் மூலமாக. அதை ஏன் அவங்க ஃபாலோ பண்ணாமல் விட்டாங்கன்றது நமக்கு தெரியாது. பட் அது என்ன ப்ரொசீஜர்ஸ் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போது இந்திய விமானப்படை ஓல்டர் ஃபைட்டர் ஜெட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறதுனால் இந்திய விமானப்படையோட எஸ்ஓபின்றது இதுதான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழைய ஏர்ஃப்ரேம் போர் விமானத்தை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அதோட மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது, அதோட ஸ்பேர் பார்ட்ஸோட லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ரிப்போர்ட் ஒன்றா நம்ம வச்சுருப்போம். இந்த ரிப்போர்ட்டின் படி இந்த விமானத்துக்கு இந்த அளவுக்கு ஃபெயிலியர் ரேட் இருக்குது அப்படின்னா அந்த விமானத்தை ஹைலி பாப்புலேட்டட் ஏரியாஸுக்கு மேலே பறக்க விட மாட்டோம். ஏன்னா ஃப்ளைட் பாத் அப்படின்றது at the end of the day அந்த பைலட்ஸ், அந்த ஏர்பேஸில் இருக்கிற அதிகாரிகள் முடிவு பண்ணுற ஒன்று தான். அதாவது டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறமா அந்த விமானம் எப்படி போயிட்டு எந்தெந்த வழியாக போயிட்டு ரிட்டன் நம்ம ஏர்பேஸுக்கு வரும் அப்படின்றத ஃப்ளைட் பாத்துன்னு சொல்லுவாங்க. அதை முடிவு பண்ணுறது விமானப்படை அதிகாரிகள் தான். ஒரு பழைய ஏர்ஃப்ரேமு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்றப்ப அந்த விமானத்தை மோஸ்ட்லி அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே யூஸ் பண்ணாலும் அதை ஹைலி பாப்புலேட்டட் ஏரியாஸுக்கு மேலே பறக்க விட மாட்டாங்க. இன்னும் நான் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2018-19களில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அது எக்ஸாக்ட் வருஷம் மட்டும் எனக்கு தெரியல. ஒரு MiG-29 போர் விமானம், இந்திய கடற்படையா இல்லை இந்திய விமானப்படையான்னு மட்டும் தெரில. இந்த MiG-29 போர் விமானத்தில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் ஃபயர் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதாவது பைலட்டோட காக்பிட்டோட இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து புகை வந்து அது வழியாக ஒரு சின்ன ஃபயர் ஏற்பட்டிருக்கு. இந்த ஃபயரை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாமல் அது பரவிக்கிட்டே இருந்த தருணத்தில் பைலட் என்ன பண்ணியிருக்காரு, இஜெக்ட் பண்ணாமல் அந்த ஃபைட்டர் ஜெட்டை லேண்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அப்படி லேண்ட் பண்ணுற தருணத்தில் அவரோட ரன்வேக்கு இருக்கிறதுல ஷார்ட்டஸ்ட் ரூட் எடுத்தார் அப்படின்னா ரிலையன்ஸ் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு மேலே அவர் பறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ பைலட் வந்து சப்போஸ் அந்த விமானத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போயிருச்சு அப்படின்ற சூழ்நிலையில் அது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு மேலே விழுந்துச்சு, அதுவும் ரிலையன்ஸ் குஜராத்தில் விழுந்துச்சு அப்படின்னா இந்திய பொருளாதாரமே காலி. ஏன்னா அது இந்தியாவிலேயே மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். ஆனால் நல்ல வேளைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் அந்த பைலட் MiG-29 போர் விமானத்தை பத்திரமா தரையிறக்கி அந்த விமானத்தையும் காப்பாற்றிட்டாங்க. இப்போ அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா தான் ஃபைட்டர் ஜெட்ஸில் இருக்கிற சில பிரச்சனைகள் தெரிய வந்துச்சு இந்திய விமானப்படைக்கு. ஓகே, இந்த ஃபைட்டர் ஜெட்டில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னா இதோட ஃப்ளைட் பாத்தை வந்து நம்ம ஹைலி பாப்புலேட்டட் ஏரியாஸுக்கு மேலே பறக்க விடக்கூடாது. சில எக்கனாமிக்கல் ஆர் சிக்னிஃபிகண்ட்டான இடம் இருக்குது அப்படின்னா அது மிலிட்டரி ஆர் சிவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒன்று முக்கியமானது இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம பறக்க வைக்கக்கூடாது எந்த ஒரு விமானத்தையும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ன்றது இந்திய விமானப்படைக்குள்ளே வருது. அண்ட் இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ன்றது எல்லா விமானப்படைகளும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்தான், இந்தியா மட்டும் கிடையாது. ஃபைட்டர் ஜெட்ஸில் அன்ரிலையபிளான ஃபைட்டர் ஜெட்ஸு நிறைய பேர் ஆப்ரேட் பண்ணுறாங்க, அவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். இதை பங்களாதேஷி விமானப்படை சரியாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த விபத்தில் இத்தனை சிவிலியன்ஸ் இறந்திருக்க மாட்டாங்க. இங்கே அதுதான் நம்ம பார்க்கணும். விபத்தை முற்றிலுமாக தடுக்க முடியாது. ஆக்சுவலாக விமானத்தில் லட்சக்கணக்கான பாகங்கள் இருக்குது, அதில் எந்த பாகம் வேணாலும் எப்போ வேணால் ரிப்பேர் ஆகலாம். அதுவும் ஒரு சைனீஸ் காப்பியில் வந்து எப்போ வேணாலும் எது வேணாலும் ரிப்பேர் ஆகலாம். ஸோ அந்த விஷயத்தை வந்து ஆக்சிடென்ட் ஆகிறத தடுக்க முடியாது. ஆனால் ஆக்சிடென்ட்னால வரக்கூடிய உயிரிழப்பு இருக்குது பார்த்தீங்களா, civilian damage, infrastructural damage or civilian டெத்தை வந்து நம்மளால் முற்றிலும் தடுக்க முடியும்.
அதை இந்த இடத்துல இவங்க கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்போது இது சம்மந்தமாக நம்ம முக்கியமாக இந்த இன்சிடென்ட்லேருந்து பார்க்க வேண்டியது என்னென்னா, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடியும் அதற்கப்புறமும் ஏகப்பட்ட இந்திய போர் விமானங்கள் விபத்துக்குள்ளாச்சு. அதுலேயும் குறிப்பாக ஜாகுவார் போர் விமானங்கள். அப்போல்லாம் பங்களாதேஷியர்கள் வந்து இந்திய போர் விமானத்தையோ இல்லை இந்திய விமானப்படையவோ மார்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒழுங்காக ஃபைட்டர் ஜெட்டே ஓட்ட தெரியாது, இவங்களாம் எப்படி சண்டை போட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு. பட் ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு பழைய விமானம். அந்த விமானத்தை நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம், அதுவும் குறிப்பாக ரொம்ப ஹை இன்டென்சிட்டி ட்ரைனிங்கில் ஈடுபடுத்துகிறோன்றப்ப சில தொழில்நுட்ப கோளாறுனால் அது விபத்துக்குள்ளாகுது, அதை நம்மளால் தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த விபத்துனால கீழே சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கோ இல்லை மக்களுக்கோ பாதிப்பு இல்லை அப்படின்றது தான் நம்ம பார்த்த ஒரு விஷயம். அதாவது பைலட்ஸ் வந்து விமானத்தை சேஃபாக யாருமே இல்லாத பகுதியில் கிராஷ் பண்ணியிருக்காங்க, அந்த அளவுக்கு அந்த ஃப்ளைட் பாத் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் நம்ம பார்த்து நம்ம ஓகே அட்லீஸ்ட் ஏர்ஃபோர்ஸால் இதையாவது தெளிவாக பண்ண முடியுதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். பட் பங்களாதேஷர்களுக்கு அது புரியலை, புரியாமல் அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இன்சிடென்ட் வந்து I'm sorry to say that, இதை வந்து நான் இப்போ இந்த தருணத்தில் இப்படி நான் பேசக்கூடாது. பட் இருந்தாலும் இந்த இன்சிடென்ட்டு தான் பங்களாதேஷியர்களுக்கு ஒரு வேக்கப் கால். இப்போ தான் அவங்களுக்கு ஆக்சுவலாக உரைச்சிருக்கும் எஸ்ஓபினா என்ன, ஒரு ஏர்ஃபோர்ஸ் வந்து எப்படி செயல்படணும், சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் சிவிலியன் பாப்புலேஷனை எப்படி காப்பாற்றணும் அப்படின்றத இப்போ அவங்க உணர்ந்திருப்பாங்க. அண்டு இந்த விபத்தை பற்றி நம்ம டிஃபென்ஸ் சேனல் அப்படின்றதுனால கவர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுக்கு பின்னாடி எந்த ஒரு எமோஷன்ஸும் இல்லை. ஏன்னா எமோஷ்னலாக இதை நான் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்க விரும்பலை. இதுதான் நடந்திருக்கு, இதுதான் எஸ்ஓபி, இதை அவங்க ஃபாலோ பண்ணலை, அவ்வளவுதான். அதுதான் இந்த காணொலியில் நான் சொல்கிறேன். மித்தபடி இவங்க இப்படி தான், அவங்க இப்படி தான், இவங்களால் வந்து ஃபைட்டர் ஜெட்ஸ் ஆப்ரேட் பண்ண முடியாது அந்த மாதிரிலாம் பேசுகிற விருப்பம் எனக்கு கிடையாது. அண்ட் கமெண்ட் செஷன்லேயும் வந்து கொஞ்சம் டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணுங்கள். சில பேர் வந்து உடனே பங்களாதேஷை வந்து மட்டம் தட்டுறேன் அப்படின்ற பேரில் இத்தனை பேர் இறந்துருக்காங்க, அதை ரொம்ப கேவலமாக இழிவாக பேசுவாங்க. அதற்காண்டி நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கமெண்ட் செஷனில் டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி எந்த செய்தியும் இதுக்கப்புறம் டிபி டிஃபென்ஸில் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்புவோம். நன்றி, வணக்கம்.